ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
హరికృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకోను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకో.
மகா பிரளய காலத்தில் ஸ்ரீமன் நாராயணன் உலகத்தை உண்டு தன் வயிற்றிலே இருத்தி சிறு ஆலின் தளிரில் தனது அகடித கடனா சாமர்த்தியத்தாலே பள்ளி கொண்டு யோக நித்திரையில் இருந்த அளவிலே தன் நாபி கமலத்தினின்றும் நான்முகன் தோன்றினான். நான்முகனும் பிரமித்து ஒன்றும் அறியாதவனாயிருக்க ஸ்ரீமன் நாராயணன் ஹம்சரூபியாக நான்முகன் முன் தோன்றி தான் ஹரி என்று சொல்லி ஓம் என்கிற பிரணவத்தை உபதேசித்து இந்த மந்திரத்தை ஜபம் செய்து கொண்டிரு, அதனால் நன்மை உண்டாகும் என நியமித்து அருளினார். நான்முகனும் அப்பெருமானின் திருநாமமான ஹரி என்கிற திருநாமத்தோடு ஓம் என்கிற பிரணவத்தையும் சேர்த்து ஹரிஹி ஓம் என்கிற மந்திரத்தை ஜபம் செய்து கொண்டிருந்தான். நான்முகனின் தபசாலே ஸ்ரீமன் நாராயணனும் உகந்து நான்கு வேதங்களையும் தந்து உலகத்தை படைக்கும்படி நியமித்து அருளினார். நான்முகனும் உலகத்தை படைக்கும் காலத்தில் அந்த நான்முகனின் காதுகளிலிருந்து மது கைடபர் என்ற இரு அரக்கர்கள் தோன்றி நான்முகனிடமிருந்து வேதத்தை பறித்து கொண்டு போனார்கள். அத்தை அறிந்த ஸ்ரீமன் நாராயணன் மத்ஸ்ய மீனுரு கொண்டு மது கைடபர்களை அழித்து ஹயக்ரீவ பரிமுக உருக்கொண்டு வேதங்களை மீட்டு நான்முகனுக்கு வேதங்களை உபதேசம் செய்து அருளினார். Yenthai Ramanujamuni Kainkarya சபாவில் சந்தை முறை வகுப்புகள், ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள், பஜன் மற்றும் யோகா இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நாலு மூன்று ஆறு ஒன்பது எட்டு.
హరికృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకోను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకో. హరికృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకోను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకో.